வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை, ஏந்து கட கட கடன்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு ஆக்சுவலாக அவங்க தூங்குறப்போ மணி மூணு மூன்றரை இருக்குமா. இருக்கிற சாமான்லாம் துலக்கி வீட்டை பெருக்கி துடைக்கி. நேற்று நைட் நான் ப்ரோக்ராம் போயிட்டு வந்து நான் தூங்கிட்டேன் டயர்டில். ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பாத்ரூம் போனால் மணி மூணு கிட்ட ஆயிருந்துச்சு. நான் ஒன்றுக்கு போகிறப்போ பார்த்தா சாமான்லாம் தேய்ச்சி சாமி சாமிலாம் இன்னும் பண்ணிருந்தாங்க. இந்த பூஜை செய்கிறது மட்டும் ஒரு எப்படி தான் அவங்கள அவ்வளோ சக்தி வருது தெரில. மற்ற நேரத்தை டல் ஆகிடுவாங்க கொஞ்சம். இப்போல்லாம் அந்த பூஜைன்னு இறங்கிட்டா இது பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். என்னென்ன செய்கிறாங்க நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதோ கலக்கின்னு இருந்தாங்க. சரி முடியட்டும். பூஜை நம்ம வீட்டில் பண்ண போகிறாங்க இன்றைக்கி, அது வருஷம் தான். சரி நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே இன்றைக்கி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆ இதை வந்துடுறேன். இன்னைக்கு கண்ண குட் மார்னிங்மா. டீ சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடல, அப்புறம் சாப்பிடணும்.
ஓகே. மூணு எலுமிச்சம்பழம். ஏம்மா எட்டாவது தொலை வச்சுருக்கியம்மா, கவுந்துட போகிறேன். ஓகே இந்தம்மா மூணு எலுமிச்சம்பழம். அப்புறம் வந்து இந்த நரசஸ் காஃபி இருக்கா?
இல்லை, நான் சன்ரைஸ் தான் இருக்கு.
சரி ஓகே. சன்ரைஸ் ரெண்டு ரூபா பாக்கெட்டா? ஒரு ஒரு சரம் வச்சுருங்க.
ஆ, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா.
ரெண்டு ரூபா பாக்கெட் ஒரு சரம் இல்லைங்க. நான் நரசஸ் வாங்குவேன். சரி ஓகே. கருணக்கிழங்கு உள்ளே இருக்கா வெளியே இருக்கா? வெளியே எங்கே இருக்குது? கருணக்கிழங்கு கிலோ எவ்வளோம்மா இன்றைக்கி?
அதே முப்பது ரூபா தானே கால் கிலோ.
கால் கிலோ முப்பது ரூபா, முப்பது முப்பது அறுபது, நூற்றி இருபது ரூபா கிலோ.
ஆமாண்ணா.
எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஒரு கிலோ வாங்க மாட்டேன்.
ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து,
இது நூற்றி ஐம்பது ரூபா ஆகிடும் போல இருக்கு. ம் கால் கிலோ போடுங்க.
பன்னெண்டு. வேற
அப்புறம் வந்து கற்பூரம் இருக்கா? அஞ்சு ரூபா அது
கற்பூரம் இருக்குங்களே.
இருக்கா இல்லையா?
இருக்குண்ணா.
ஆ அஞ்சு ரூபா ரெண்டு ரூபாவா?
அஞ்சு ரூபால இருக்கு.
அஞ்சு நாலு போட்டுங்க. அப்புறம் கோபுரம் மஞ்சள் தூள் பூசுவது டப்பாவில் இருக்கா?
ம், இருக்கு. டப்பா இல்லை, பாக்கெட் தான் இருக்கு.
மஞ்சள் டப்பா இருக்குமா? பூசாத மஞ்சள் தூள் தானே? ஆ கொடுங்க. அவ்வளோதான். அப்படியே போட்டுருங்க, அப்படியே போட்டுருங்க. எவ்வளோ ஆச்சு எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
வேற
இதையும் வாங்க.
ஹண்ட்ரடு.
ஆ ஓகேம்மா ஓகேம்மா. அப்புறம் போடல. எவ்வளோ? அஞ்சு ரூபா ஆகுது.
ஆமாம்.
நான் வீட்டுக்கு போயிருந்தால் திரும்பி வந்திருக்கணும்.
ஐயோ, சாரிண்ணா.
பரவாயில்ல. கையம்மா அவ்வளோ கருப்பாக இருக்கு.
இதோ நான் வெங்காயம் பதம் பார்த்துட்டு இருக்கேன்ல, என் ரேகையே இருக்காது இதில்.
ஐயோ இவ்வளோ கருப்பாக இருக்குது.
எனக்கு பையன் ஆதார் கார்டுக்காக ரேகை எடுத்து போனால் ரேகையே இருக்காது.
உழைப்பு உழைப்பு உழைப்பு.
Thank you so much. எவ்வளோ?
நாலு போதும், நாலு போதும்.
Okay sir.
பூ வாங்கியாச்சு. வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், காப்பித்தூள், கருணக்கிழங்கு, கற்பூரம். டேப்லெட்டு கடை திறந்துருக்காது. கோபுரம் தூள் வாங்கியாச்சு. வாழைப்பழம் மட்டும் வாங்கணும். Right okay. இருக்கா அந்த பால் இருக்கா? வேலைட்டு ரெண்டு எடுத்து வைங்க. வேறு என்னது? பழ பழக்கடை மூடி இருக்குது. சரி எடுத்துக்கலாம். இருக்கு. நாலு பழம் கொடுங்க பூச்சி.
எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்க, நான் ரேட்டு கம்மியாக போட்டு தரேன். என்ன
சரி சரி, ஓகே ஓகே. ஆமாம், அன்றைக்கி மிளகா பார்த்தேன் வித்தியாசம்.
எல்லாமே ஜாஸ்தி போடுறானுங்க.
நான் அவர்கிட்ட அவங்க கேட்டேன் கேட்டேன் இல்லை சார் எங்களது குவாலிட்டி வேறு நான் போல். என்னத்த குவாலிட்டி வேறையோ.
நீங்கள் சொல்ல வேண்டியது, நான் குவாலிட்டி பார்த்தா நல்லா இருக்கா?
ஆ கால் கிலோக்கு கிட்டத்தட்ட பத்து ரூபா வித்தியாசம்னா ஒரு கிலோக்கு நாற்பது ரூபா ஆகுது. ஆ பத்து கிலோ ஆன நிலமை என்ன? அது அப்படியே கொஞ்சம் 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 ஜாஸ்தி ஆகுது. Right okay. ஆ எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
ஐம்பது, இது ஒரு நாற்பது, தொண்ணூறுரூவா, அது எழுபது ரூபா.
எல்லாம் வாங்கி வந்து வச்சு எதுனா மறந்துருப்போனா தெரில. அவங்க மறந்துட்டாங்க கற்பூரம் போடுறதுக்கு. அப்போ நான் போய் கேட்க வேண்டியதாகிடுச்சு. மாய் உச்சில மாய் உச்சிலன்னா கேட்டுக்குங்க. உச்சில உச்சில ஒன்றுதான் உச்சில அஸ்கந்தியம் ஏகையா ரோஸ் நீமனா ரோஸ் கண்டிப்பா பஜ்ஜியா ரோஸ். சரி ஓகே, ரோஸ் கடையில் போய் பார்க்க, ரோஸ் கடை தானே பார்க்குறேன். வலிச்சிக்கோ, வீட்டை வலிக்க முடியாது. சரி சரி ஓகே. ஆ தோ தோ ரைட் ஓகே. ரோஸ் கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டு பூ கடைக்கு போனால் ரெண்டு பூ கடை பூ ஆளை காணும், ஒன்றுத்தில் ரோஸை காணும். நம்மளுக்கு எதனா ஒன்று அலைய வேண்டியதாகிடும். இங்கே ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க மரத்தண்டை. இல்லை இன்னும் லீவ் விட்டாங்களா? ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். உட்காந்துருப்பாங்க. பூ பூவெல்லாம் விஷயம் ரோஜா பூவை காணும். அங்கே ஒரு கடை போனால் அதுவும் கடையும் காணும். நீ சனிக்கிழமை அது லீவ் விட்டாங்களா தெரில. ஆக்சுவலாக புரட்டாசி சனிக்கிழமை வந்து சென்னையில் நல்ல விசேஷம். அதுவும் நம்ம வெங்கட்நாராயணோட திருப்பதி வெங்கட்நாராயணோட வந்து பயங்கர விசேஷமாக இருக்கும். கூட்டம் செம்மையாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும் கூட்டம். அடுத்து வந்து பார்த்தசாரதி கோயிலில் வந்து லைனோ லைனாக இருக்கும். நம்மளுக்கு சனிக்கிழமை பார்த்தா தான் பெருமாள் கிடையாது. இந்த திங்கள் செவ்வாய் எப்போ போய்விடுவேன் நான், ஃப்ரீயாக இருப்பேன், போயிட்டு வந்திருக்கேன் நான், காலியாக இருக்கும். ஆனால் அந்த ச வணக்கம் சார் வணக்கம் சார். இந்த சனிக்கிழமை மட்டும்தான் போகணுன்னு ஒன்று கிடையாது. அது பட் ஐதீகம் பண்ணிட்டாங்க. இப்போல்லாம் திருச்செந்தூரில் கூட கூட்டம் வழிதுன்றாங்க. நேற்று திருச்செந்தூர் ஒரு பிரதர் போயிட்டு வந்தார். திருப்பதி கூட அங்கே கூட்டம் இருக்கான், பயங்கர கூட்டம், பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சான்னு தெரியல. திருச்செந்தூரில் பன்னெண்டு மணி நேரம் லாட்ஜுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்களாம் ஒரு ரூமுக்கு. ஒரு பிரதர் சொல்லியிருந்தார். அப்பா இங்கே ஒரு பூ கடை இருக்குது, பார்க்கலாம். ரோஸை கடையில் பாருங்கள். முனிமா எப்போ கடை வச்சுருப்பாங்க, இன்றைக்கி கடை வைக்கல. கொஞ்ச நாள் கடை வைக்கிறாங்க, லீவ் விட்றாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை காணும். அட போங்க, இல்லைன்னு சொல்ல வேண்டியது தான். கடைசி ரோஸ் இங்கே இருந்துச்சு. அம்மா ரோஸ் எவ்வளோம்மா?
இருபது ரூபாய்.
இருபது ரூபா நல்லா தெரியுமா? ஒரு பாக்கெட் எடுத்துக்கிறோம்மா. அந்த இந்த பெங்களூர் ரோஸ் இருக்கா? இது இருபது ரூபா தானா? ஓகே ஓகே ஓகேம்மா. கிடைக்கிற வரையும் விட மாட்டேன், வாங்கியாச்சு ஒரு வழியாக. ஏன்னா ரோஸ் வச்சா தான் சாமி பார்க்குறது கொஞ்சம் அழகாக இருக்கும். ஸோ வாங்கியாச்சு. எங்கள் ஒய்ஃபு மனசு கஷ்டமாக இருக்கும், என்னடா சாமி மட்டும் வாங்கல ரோஸ் வாங்கி. எப்படின்னா தேடி கண்டுபிடிச்சி வாங்கியாச்சு. எல்லாத்துக்கும் என்னுடைய ராசி அலைய வேண்டியதாக இருக்கும். நேற்று ப்ரோக்ராம் கூட நான் ரெண்டாயிரரூவா கிடைக்குன்னு நினச்சேன், வெறும் ஆயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க. என்ன பண்ணுறது? ஆனால் நேற்று வந்து ஒரு டான்ஸ் பண்ணேன், ஸ்டேஜில் ஏறி எல்லாருக்கிட்டையும் பேசுகிறேன், மிமிக்ரி பண்ணேன். நேற்று ஒர்க்கு ஜாஸ்தி தான், எல்லாருக்கும் இன்ட்ராக்ட் பண்ண. அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் நான் சுற்றி சுற்றி பேசுவேன்ட்டு மைக்கில் பாருங்கள். மாய் ரோஸ் மாலிக்கு ரோஸ் வைக்கலாம்னு தூக்கம் வராதே, அதான் தேடி கண்டுபிடிச்சி வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இப்போ தான் ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணாங்க, மீனா பிரபு சிஸ்டர், எல்லாருக்கும் தெரியும், நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காங்க. நம்முடைய மிகப்பெரிய ரசிகர்களோட தங்கை. அவங்க இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. சுரேஷனா, நீங்கள் வந்து அந்த கமல் கதிருடைய பேக் மிஸ் ஆச்சு இல்லையா, அது வந்து ஆரப்பாளையம் இடத்துல தான் மிஸ் ஆகிருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து போலீஸ். உடனே அனுப்பிச்சாங்க, அந்த வீடியோ எனக்கு அனுப்புங்க, கமல் கதிரோட வீடியோ எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா அவர் பேசுவார், பேக் லாஸ் தொலைஞ்சு போச்சுன்ட்டு. அந்த போன வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து போலீஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுறேன், போட்டால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்க சொன்னாங்க. இப்போ தான் அந்த வீடியோ அந்த அம்மாவுக்கு அனுப்பிச்சி விட்டேன் நான். ஓகே, என்னடா சாப்பிட்ற?
கேட்டத்தை
என்னது? ஓ, கொய்யா பழம் சாப்பிட்றியா?
காந்தி கேட்டத்தை
ஏய், கொய்யாவை போய் திராட்சைன்றேன். அது என்னது?
காந்தி படப்பு
அது என்னது? என்ன பருப்பு?
பந்த படப்பு
என்ன பருப்பு?
பந்த படப்பு
கரெக்டாக சொல்லு, கரெக்டாக சொல்லு.
பந்த படப்பு பாதம் படப்பு
பாதாம் பருப்பு. செருப்பு இல்லை, பருப்பு. தப்பு தப்பாக சொல்லு.
டபுள் I double
சூரியோட காலை பாருங்க, நான் காமிக்கிறேன். இது வரைக்கும் செப்பல் போட்டு நடந்தே கிடையாது, நடந்தே கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த குழந்தை கால் மாதிரி இருக்கும்.
ஓடு
கடவுளுக்கு கண் இருக்கா இல்லையா, ஏன் இந்த மாதிரி பிரிவுலாம் படிக்கிறாங்க? ஐயோ ஐயோ கொட்டிட்டான் பார்த்தீங்களா, கொட்டிட்டான்.
ஐயோ
எல்லாத்தையும் கொட்டுற வேலை, எல்லாத்தையும் கொட்டுற வேலை.
அத்தி
எனக்கா? அது என்னது?
ஓடு.
இது என்னது? இது வந்து இது ஐயோ இந்த ஓடை பிச்சு சாப்பிடணும், பேர் மறந்துட்டேன். பாதாம் பிஸ்தா, கரெக்டா? இந்த பிஸ்தா கிடையாது இது. இது முந்திரி பருப்பு, திராட்சை. டக்குன்னு வரல. இந்த என்ன சொல்ல, ஓப்பன் கேரிக்கா, ஓப்பன் இருக்கிறதுக்கெல்லாம் ஏன் நான் எடுத்து பண்ண அதை ஓப்பன் பண்ண பாருங்க எப்படி ஓப்பன். கை கீழே வச்சு, அது வேணாம், அது கீழே வந்தது, இது மட்டும் எடுத்துக்கோ. அது கீழே வந்தது வேணாம். இது வந்து கால் நடக்கிறணும். இந்த சரி ஓகே, கொட்டாமல் சாப்பிடுனா இது எப்படி பிரிப்பேன்? இந்த பிரி, அது வேணாம் வேணாம், தூக்கி போட்டுறேன். அது பிரிச்சா ரெண்டு நாள் பிரிச்சிடும். ரெண்டு நாள் அவன் பிரிக்கிறது. ஆ வேணுமான்னு கேட்டியா?
ஈயா
வேணுமான்னு கேட்டியா? எது வாயில போட்டுக்கண்ணா.
வேணும்.
ம் நான் தோல் கீழே போட்டுறேன்.
வேணும். தாக்க சதிக்க.
அதான் கோச்சிக்க மாட்டாங்க. சரி சரி ஓகே ஓகே.
வாங்க.
பாத்ரூம் போய் குளிக்கணும் சொல்லு. அங்கே போயிட்டு அவன் வந்து தண்ணி வச்சுட்டு வந்துட்டு தண்ணி ஆகிட்டு இருக்கும். ஆ சரி சரி ஓகே.
பாபு குட் அவனு பாபு.
த பண்ணி சொல்லு, புண்ண பண்ணி. ரைட் ஓகே ஓகே.
ஊனு பொண்ணு பண்ணி.
ஆ போய் சாப்பிடு, இங்கே குளி.
தப்பு.
தலைகாணி எடுத்துட்டேன்.
தப்பு சதி தப்பு.
ம் சரி ஓகே.
எந்த கோழி எந்த இட்லி.
ம் சரி okay bye.
Okay bye.